Salem மாநகராட்சியின் மையப்பகுதியில் பரந்து விரிந்து காணப்படும் இந்த Pallapatti ஏரி பூங்காதான் சுற்றுவட்டார பகுதி மக்களின் பிரதான பொழுதுபோக்கு தலமாக திகழ்கிறது. ஏரிக்கரையை சுற்றி 10க்கும் அதிகமான குடில்கள், நடைபயிற்சி மேற்கொள்ள நடைபாதைகள், பாதுகாப்பிற்காக கம்பி வேலிகள் என அத்தனை சிறப்பம்சங்களுடனும் காணப்பட்ட இப்பூங்கா அண்மை காலமாக எந்தவித வசதியும் இல்லாத அவல நிலையில் காட்சியளிக்கிறது. மத்திய அரசின் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புதுப்பிக்கப்பட்ட இப்பூங்கா முதலமைச்சரால் திறந்து வைத்த ஒரே ஆண்டிற்குள் பொலிவிழந்து காணப்படுகிறது.
Salem மாநகராட்சி நிர்வாகமானது ஒரு அவலக்கேடாக இந்த Pallapatti பூங்காவை அமைத்திருக்கிறது என்பது எடுத்துக்காட்டாக சொல்லப்போனால், இந்த மாநகராட்சியில் இங்கே பாருங்கள் எவ்வளோ நாய்கள்லாம் இருந்துகிட்டு இருக்குது. அந்த பக்கம் சமூக விரோதிகள்லாம் இரவு நேரங்களில் வந்து என்னென்ன செய்யக்கூடாதோ அத்தனை செயல்களும் குற்ற செயல்கள்லாம் நடந்து வந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த Pallapatti ஏரியாவை பாதுகாப்பதற்காக மக்களுடைய பயன்பாட்டிற்காக கொண்டு வருவதற்கு Salem மாநகராட்சி முன் வருவதில்லை, தமிழக அரசும் செவிமடுப்பதில்லை.
ஏரி பூங்கா பயன்பாட்டிற்கு வந்த ஒரு மாதத்திற்குள் அங்கு வைக்கப்பட்டிருந்த அலங்கார குடில் மர்ம நபர்களால் தீ வைத்து எரிக்கப்பட்டது. அத்தகைய செயல்களை செய்தவர்கள் யார் என்ற விசாரணை இன்று வரை நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் மாலை 4 மணியை கடந்துவிட்டால் இப்பூங்கா முழுவதும் மதுப்பிரியர்களின் கூடாரமாக மாறிவிடுவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
ஒதுக்கின கோடி ரூபாய் பணமெல்லாம் போயிடுச்சு. பூங்கா அமைக்கிறங்கிற பேரில் பூங்காவும் அமைச்சாச்சு. ஆனால் இது எதையுமே மக்கள் பயன்படுத்த முடியாத ஒரு மோசமான அவல நிலை இருக்குது. என்ன காரணம்னா, பணத்தை செலவு பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இதை பாதுகாக்கிறதுக்கான ஊழியர்களை மாநகராட்சி போடலை. இது வேணும்னே போடலை. ஏன்னா பொதுமக்கள் வந்து இது குறை சொல்லணும், இது வந்து முறையாக பராமரிக்கலைங்கிற ஒரு பிரச்சனை வரணும். அப்போ தான் இதை தனியாருக்கு விட்டு சம்பாதிக்கலாம். இதுதான் நோக்கம். மக்கள் பயன்படுத்த முடியாத ஒரு அவல நிலை இருக்குது. இன்னைக்கு இது திறந்த வெளி பாராக செயல்பட்டு இருக்குது Pallapatti ஏரி. கஞ்சா குடிக்கக்கூடிய நபர்களுக்கான பாதுகாப்பான இடமாக இருக்குது.
மது அருந்துவிட்டு காலி பாட்டில்களை பூங்காவிலேயே போட்டு விடுவதோடு நடைபயிற்சிக்கு வருவோரிடம் தகாத முறையில் நடந்து கொள்வதாகவும் மதுப்பிரியர்கள் மீது புகார் எழுந்துள்ளது. மாலை நேரங்களில் மதுப்பிரியர்களின் தொல்லை ஒருபுறம் இருக்க, இரவு நேரங்களில் பாலியல் தொழில் அரங்கேறும் இடமாகவும் இப்பூங்கா மாறியிருப்பது பொதுமக்கள் மத்தியில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அதுவும் இங்கே எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை, எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாமல் இருக்குது. இது பராமரிப்புக்கு ஒரு ஆள் போடணும். அதுவும் மத்தியானத்து டைம்லலாம் ரொம்ப மக்கள் இந்த பக்கம் போக முடியாமல் வர முடியாமல் சமூக விரோதிகளால் ரொம்ப இதாக இருக்குது.
பல கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்ட Pallapatti ஏரி பூங்கா முறையாக பராமரிக்கப்படாத காரணத்தினால் குப்பை மேடாக காட்சியளிக்கிறது. பூங்காவை பராமரிக்க தவறிய Salem மாநகராட்சி மீதும் தமிழக அரசின் மீதும் பொதுமக்கள் கடும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளனர். பெருகி வரும் நகர்மயமாக்கலுக்கு மத்தியில் பொதுமக்கள் நடைபயிற்சி மேற்கொள்ளவும் அவர்களின் ஓய்வு நேரத்தை விருப்பம் போல கழிக்கவும் உதவும் பூங்காக்களை முறையாக பராமரிக்க வேண்டும் என Salem மாநகராட்சி பொதுமக்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரகாஷ் ராஜுடன் செய்தியாளர் SK Kannan.